இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம். கர்த்தர் லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டார். லேயாளுடைய சிறுமையை பார்த்தருளினார். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளினார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் லேயாளுடைய எல்லா சிறுமையின் நாட்களை, அற்பமாய் எண்ணப்பட்ட நாட்களை, அற்பமாய் பேசப்பட்ட வார்த்தைகளை கண்டார், கேட்டார். இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்தெல்லாம் நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டீர்களோ, எந்தெந்த இடத்துல சிறுமைப்பட்டீர்களோ, எந்தெந்த நபர்களால் அற்பமாய் எண்ணப்பட்டு அற்பமான வார்த்தைகளை உங்களுக்கு விரோதமாக எழுப்பப்பட்டதோ, கர்த்தர் அதை கேட்டு இருக்கிறார். லேயாள் அடுத்த வசனத்தில் அவள் சொல்லுகிறது, நான் கர்த்தரை துதிப்பேன். லேயாள் எதற்காக சிறுமைப்பட்டாள், எதற்காக அற்பமாய் எண்ணப்பட்டாள், எதற்காக அற்பமான வார்த்தைகளை கேட்கப்பட்டாள்? இது எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டார், கர்த்தர் பார்த்தார். ஆண்டவர் அந்த சூழ்நிலையை மாற்றினார். லேயாளுக்கு கர்ப்பம் தரிக்கும்படியாய் செய்தார். லேயாளுக்கு கர்ப்பவதியாக ஆசிர்வதித்தார். லேயாளுடைய சூழ்நிலையை மாற்றினார். ஆண்டவரை துதிப்பேன் என்று சொல்லத்தக்கதான மகிழ்ச்சியின் சூழ்நிலையை உருவாக்கினார். இந்த நாளிலும் கர்த்தர் நீங்க எந்த சூழ்நிலைக்குள்ள கடந்து போய் கொண்டு இருக்கிறீர்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயங்களை பார்க்கிறார், உங்கள் சூழ்நிலைகளை பார்க்கிறார், உங்கள் விண்ணப்பங்களை கேட்கிறார். இந்த இரவு நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நீங்கள் தேவனை துதிக்கும்படியான காரியங்களை வாய்க்க செய்வார். நீங்கள் தேவனை துதிக்கும்படியான மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி தருவார். லேயாளை நினைத்தருளின தேவன், லேயாளை நினைத்தருளின இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நினைத்தருள்வார். உங்கள் காயங்களை ஆற்றுவார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.